டிட்வா புயல் இருக்கு பார்த்தீங்களா, இது முடிஞ்சிரும் அப்படின்னு நினைச்சா முடியவே மாட்டேங்குது. அதிக மழை சென்னையில பெய்யறதுனால இன்னைக்கு வியாழக்கிழமைங்க, இன்னைக்கும் ஸ்கூல் லீவு. செவ்வாய், புதன், வியாழை வியாழன் மூணு நாளாக ஸ்கூல் லீவு. நல்ல வெயில் அடிச்சாதான் கடலுக்கு வந்து மீனவர்கள் போவாங்க, நம்மளும் போய் ஏதாவது வாங்கிட்டு வர முடியும். ஸோ நான் அதை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கேன். இருந்தாலும் இன்னைக்கு ஒரு சூப்பரான சமையல் வந்து நான் சமைச்சிருக்கேன். என்னன்னு பார்க்கலாமா? நேற்று ஃபுல்லாக வெஜிடேரியன் சாப்பாடை சாப்பிட்டாச்சு, மேகி, மஷ்ரூம், பர்கர்னு. அதனால இன்னைக்கு சாப்பாடு வெடிச்சிருக்கு. மழை நல்லா ஊரில் அடிச்சிட்டு இருந்தது. அப்போ போயிட்டு இந்த பண்ணா மீனை வந்து நாங்கள் தவமணி அக்கா கிட்ட வாங்கினோம். வறுத்து சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டுங்க. ஆனால் ஃபேஸ்புக்கில் ஒரு கமெண்ட் வந்து வந்தது, பண்ணா மீன் டேஸ்டே இருக்காது, அதை போய் வாங்குறீங்கன்னு. உயிரோட இருக்க எந்த மீனுமே டேஸ்ட்டு தாங்க, டேஸ்ட் இல்லாத மீனே கிடையாது. சொன்ன மாதிரி இங்கே பாருங்க, அது தலையெல்லாம் இப்படி போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. உயிரோட இருக்கணும் மீன், அப்பதான் அது வந்து டேஸ்டா இருக்கும். ஐஸ்ல வச்சு பிடிச்சி சாப்பிட்றது, பத்து நாளா ஐஸ்ல இருக்கிறத போய் மார்க்கெட்ல வாங்குறது, இந்த மாதிரிலாம் இருந்தா அதோட சுவை வந்து குறைஞ்சிரும். புரியுதுங்களா? ஆடு வெட்டுறாங்க, அன்னைக்கே நம்ம வாங்கி சமைச்சு சாப்பிட்றது இல்லையா, அந்த மாதிரி தான் மீனும். அன்னைக்கு தான் போட்ல இருந்து வருது அப்படின்னா அன்னைக்கே போய் வாங்கிட்டு வந்துடணும், அன்னைக்கே சமைச்சு சாப்பிட்றணும். அன்னையிலேருந்து வேணா ஃப்ரிட்ஜில் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது வந்து எறா ஃப்ரை இல்லைன்னா தொக்கு அப்படின்னு வச்சுக்கலாம். இது எல்லாமே ஊர்ல இருந்து கொண்டு வந்தது தான். இன்னைக்கு டிட்வாவோட கடைசி நாள் அப்படின்னு வச்சுக்கலாமா? அப்படிதான் எனக்கு தோணுது. நாளைக்கெல்லாம் ஸ்கூல் திறந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். எப்படியாவது கோவளம் போயிட்டு செம்மையா வாங்குறோம், செம்மையா ஒரு பிடி பிடிக்கிறோம். இந்த ஷார்ட்ஸ் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.